ஜோதியில் ஜோதியில் ஜோதி சுயம் ஜோதியில் ஜோதியுள் ஜோதி பரம் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி அருள் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சிவம் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏகஜோதி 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 ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த அண்டம் முழுவதும் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருளான இறைவன் ஜோதி வடிவானவன். அந்த ஜோதி வடிவான இறைவனை நாம் தரிசிக்க வேண்டும் என்றால் அகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம ஜோதியை நாம் தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஞானியர்களுடைய கூற்று. அதைத்தான் மகான் அருட்பிரகாச வள்ளல் பெருமானும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என ஜோதியை வழிபாட்டுக்குரிய இறைவனாக சொன்னார். இந்த ஆன்மா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா ஜீவான்மா, அண்டவெளியிலே பரமான்மா. இந்த ஜீவான்மா பரமான்மாவோடு சேர்வதே முக்தி மோட்சம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பை பெற்றவர்களே சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள். ஒவ்வொருவருக்கும் இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அவரவர் கர்ம வினைக்கு ஏற்றவாறு அது அவருக்கு கிடைக்கப் பெறுகிறது. ஆகவே ஜோதி வடிவான இறைவனை நம் அகத்துக்குள்ளே தரிசனம் செய்து முக்தி மோட்சம் அடையக்கூடிய வழிமுறைகளை உணர்த்திய மகான்களை போற்றி நாம் அவர்கள் காட்டிய பாதையிலே இறைவனை சென்று அடைவோம். இந்த ஜோதியைத்தான் வாலை சித்தர் பாடலிலே உச்சிக்கு கீழடியோ ஊசிமுனை வாசலுக்குள் வச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு வாழையடி அவியாமல் எரியுது வாழை பெண்ணே என்று குறிப்பிடுகிறார். அந்த விளக்கு அணைவதில்லை. அணையா விளக்காக நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் தரிசனம் செய்து அந்த இறை தத்துவத்துடன் கரைவோம். அந்த இறை தத்துவத்துடன் கரைவோம். அந்த இறை தத்துவத்தை புரிந்து கொண்டு நாமும் இறைநிலை அடைவதற்கான வாய்ப்பை பெறுவோம்.